எ வணக்கம் இருபத்தொன்பது முப்பது இந்த தேதிகளில் தெற்கு பகுதியிலையும் டெல்டா பகுதியிலையும் கடுமையான மழை பெய்யும் கனமழை பெய்யும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க ரெட் அலர்ட்டை கொடுத்துருக்குறாங்க ஆக ரெட் அலர்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள இந்த வீடியோ மூலமாக அன்றைக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்டிருக்கிறோம் ஏற்கனவே நேற்று தினம் இது குறித்து என்னுடைய தலைமையில் சிஎஸ்டைய முன்னிலையில் உயரதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எல்லாத்துறை அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எச்சரிக்கையெல்லாம் எல்லாம் எடுத்திருக்கிறோம் கொடுத்துருக்குறோம் எல்லா மாவட்டத்துக்கும் மானிட்டரிங் ஆஃபீஸ் அனுப்பி வச்சிருக்கிறோம் எல்லாருமே சேர்ந்துருக்காங்க ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்தந்த இடத்துல உஷாராக இருந்து கவனிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம் மின் கம்பிகள் எங்கே அருந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாராக கண்காணிக்க வேண்டும் என்று இருக்கிறோம் அதை எச்சரிக்கை பணியை தான் இன்றைக்கு சென்னையும் பாதிக்கப்படும் சென்னையில் அதிக மழை பெய்யும் சொல்றாங்க முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தேவையான உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் உடனடியாக தண்ணி திறந்து விடுவிக்கக்கூடிய நேரங்களில் அவங்களையும் அப்புறப்படுத்துவதற்கு